என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வீட்டில் வசித்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை தவிர்த்து விடாதே. ஒரு முக்கியமான உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இந்த நேரம் என்னை நீ தவிர்ப்பாயானால் இந்த உண்மை உனக்கு என்னாலும் தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்ற உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இதோ உனக்கான நல்ல நேரம் என் கைகளில் இருக்கிறது என்று சொல்லி உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கிறேன். நான் நின்று உன் வாழ்க்கையை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ விரும்பிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எப்பொழுதும் உன்னுடையதாக நீ மாற்றிவிட வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னாலும் புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிட்டால் உனக்கு என்றுமே உறுதியான வெற்றி நிலையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நாம் ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையுமே அடைய வேண்டும் என்று நினைக்கிறோமானால் அந்த விஷயங்களை அடைவதற்கு உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை உன்னால் நிறைவாக பெற்றுவிட முடியும். நீ எதை கடந்து வருகிறாய், எந்த சூழ்நிலைகளை தாண்டி வருகிறாய் என்பது இங்கு நீ கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உன்னால் நடத்தவே முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. நீ நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உன்னால் அத்தனை விஷயங்களையும் உறுதியாக அடைந்துவிட முடியும். நீ நினைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிறைவாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியும். நான் சரியானதொரு மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரம் இதை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் தவிர்க்காமல் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்.
நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் ஒவ்வொன்றும் என்னவென்று நான் அறிவேன். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு தருணங்களையும் நான் உனக்கே உனக்கானதாக கொடுக்க எப்பொழுதும் உன் முன்னால் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட முடியாதபடிக்கு உனக்கான சந்தோஷங்களை நான் உன் கைகளில் நிறைவாக ஒப்படைப்பேன். இன்று செவ்வாய் கிழமையினுடைய விடியல், இந்த இரவானது பௌர்ணமியினுடைய இரவு. இந்த நேரம், இந்த நாள் உனக்கான நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எதை நினைத்து கொண்டு இந்த நாளை தொடங்குகின்றதோ அதுவாகவே இந்த நாள் உனக்கு நிச்சயமாக மாறும். எதை ஏற்றுக்கொள்ள உன்னுடைய மனது தவிக்கின்றதோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொண்டால் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். அப்படியானால் அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய மனநிலையை தயாராக வைத்திருக்க வேண்டும். அதற்கு ஏற்றது போல உனக்கான சந்தோஷங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். யாரும் யாருக்கும் இங்கு சளைத்தவர்கள் அல்ல. உன்னால் முடியாது என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் உன்னை விட உன்னை விட்டு முன்னேறி செல்ல துடிக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்படியானால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள முன்னே வந்துவிட வேண்டும். உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவுமே கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையையும் நீ உணர்ந்து கொண்டு எந்த நிலையையும் நீ கடந்து வந்து உனக்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக என் பிள்ளை உன் வசமாக்கிவிட வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நேரமும் நான் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் சரியாக உன் வசமாக்கி தருவதை நீ புரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளையும் உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முடியும். நாம் பெரிதாக எதையும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது கிடையாது. அப்படி நாம் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோமானால் அந்த விஷயம் நமக்கு கிடைக்காத பொழுது அது மேலும் மேலும் நமக்கு மிகுந்த மனவேதனைகளை கொடுத்து விடுகின்றது. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் புரிந்து கொண்டு நல்லபடியாக நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கான சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தி நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நேரம் என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை நமக்கு என்னவாக மாறும் என்பதனை எல்லாம் நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எங்கோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் தவறு நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். நம்மை நாமே திருத்திக் கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக நடக்கின்ற எந்த தவறுகளுமே இந்த வாழ்க்கையில் உன்னால் சரி செய்ய முடியாத ஓரிடத்திற்கு சென்றுவிடும். அதனால் சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையை சுற்றி இருப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள். ஆனால் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ உறுதியாக பெற்றுக்கொள். உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ நிச்சயமாக நிறைவாக என்னவென்று தெரிந்து கொள். யாரையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. எந்த நிலையிலும் உன்னால் முடியாத ஒரு காரியம் மற்றவர்களாலும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு நாம் தான் இதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் முழுமையான கவனத்தை செலுத்தி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நீ விரும்புகின்ற வெற்றி உனக்கு கிடைத்துவிடும். உன்னை சோதிக்க நினைத்தவர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக உன் முன்னால் மண்டியிட வேண்டிய ஒரு நிலைமை கட்டாயமாக வரும்.
எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நீ கடந்து வந்ததாகத்தான் நிச்சயமாக இருக்கும். வேண்டும் என்றே உன்னுடைய மனதிற்குள் வேதனைகளை கொடுத்துவிட்ட விஷயங்கள் இனிமேல் எப்பொழுதும் உனக்குள் இருந்து உனக்கான நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நமக்கானதொரு சந்தோஷம் நம்மை தேடி வருகிறது என்றால் அந்த இடத்தில் நம் வெற்றியை நாம் நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். அந்த இடத்தில் நம்முடைய மகிழ்ச்சியை நாம் நிறைவாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த நிலை மாறி நீ நல்ல நிலையை அடைந்து விட வேண்டும். சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உனக்கு நீ சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் உன்னை தேடி வருகின்ற வெற்றி எப்பொழுதும் உனக்கு உறுதியாக நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் வருகிறார்கள், யார் தருகிறார்கள் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக நிச்சயமாக இருந்துவிட்டால் அது போதும். அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை வீழ்த்திவிடவோ அல்லது உன்னை அழிக்க வேண்டும் என்றோ நினைத்துவிட முடியாது. நீ நினைத்தால் மட்டுமே உன்னுடைய அழிவு உன் அருகில் வரும். அப்படியானால் நீ நினைத்தால் உன்னுடைய வெற்றியும் உனக்கு மிகவும் நெருக்கத்தில் வருமல்லவா? உன்னுடைய வெற்றியை பெறுவதில் உன் கவனத்தை செலுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகள் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சோதனைகளை கொடுக்க நினைக்கின்றவர்கள் ஒருபோதும் உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுக்க வர மாட்டார்கள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் அதை பார்த்து இவர்கள் சந்தோஷப்படத்தான் செய்வார்கள். அதனால் இது போன்ற மனிதர்களினுடைய சந்தர்ப்பங்கள், இவர்கள் உருவாக்குகின்ற சோதனைகள் என்று இதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் முன்னேறுவதற்கான வழியை தேடு. உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக இவர்களை வியக்க வைக்க வேண்டும். அடுத்தவர்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் உனக்காக இதனை நீ செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து விட்டாயானால் அதன் பிறகு நீ அடையக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் உன்னை என்றும் என்றென்றும் நிலையாக நிறுத்தி வைத்து உனக்கான மகிழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த சந்தோஷத்திற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை தர காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இனிமேலும் உன்னை நான் இப்படியே விட்டுவிட மாட்டேன். நீ நிச்சயமாக இதையெல்லாம் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வை உனக்கு நிச்சயமாக அது கொடுக்கும். நீயே வேண்டாம் என்று ஒதுங்கினாலும் சரி, உனக்கு கொடுக்கப்பட வேண்டிய வெற்றி என்பது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை மறக்காதே. எல்லையற்ற கஷ்டங்களை பார்த்துவிட்ட உன் வாழ்க்கை இனிமேல் உனக்கான உறுதியான மகிழ்ச்சியை உனக்கு தர தயாராகிவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா நேரங்களிலுமே நமக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டும். எல்லா தருணங்களிலுமே இந்த வாழ்க்கை நமக்கு உறுதியான சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அதனால் நீ எந்த நிலையையும் தவற விட்டு விடாதே. எந்த சூழ்நிலைகளிலும் எதையும் இழந்து விடாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நிறைவான மகிழ்ச்சி கொண்டு இந்த வாழ்க்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள முடிவு செய். என்றுமே உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் வரப்போகிறது என்பது மிக உறுதியான விஷயமாக மாறிவிட்டது. அதனால் இனி எந்த நிலையை நினைத்தும் வருந்தாதே. என்ன நடந்தாலும் உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை முதலில் உனக்குள் வைத்துக்கொண்டு இந்த நாளை நல்லபடியாக நீ தொடங்கு. உனக்கான வெற்றி உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ நினைத்ததை விட உனக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இன்று நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எதையுமே என் பிள்ளை அத்தனை சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.